இன்றைய மாணவ சமுதாயத்தின் எதிர்காலத்தை திசை திருப்புவது பணமா, படிப்பா, பாசமா, இல்ல நட்பா அப்படின்னு தலைப்பு.
இளைஞர்களே, கனவு காணுங்கள், கனவு காணுங்கள். உங்கள் கனவில் மீனா வந்தால் நீங்கள் வீணா போவீர்கள்.
ம்
உங்கள் கனவில் அசின் வந்தால் அழிந்து போவீர்கள்.
ம் கனவுல ஆம்பளைகளே வரமாட்டாங்களா உங்களுக்கு?
பொதுவா ஆணுக்கும்
இளைஞர் மனதை கெடுக்கிறதே பெண்கள் தானையா, அப்புறம் கனவுல அவங்க தானையா வருவாங்க.
ஏன்பா செய்யற தப்பெல்லாம் நீங்க செஞ்சுட்டு பழிய தூக்கி அப்பாவி பெண்கள் மேல போடுறீங்க.
சார், இளைஞர்களே, கனவு காணுங்கள், கனவு காணுங்கள். காதலில் தவிக்கும் சந்தியாவை பற்றி அல்ல, கஷ்டத்தில் தவிக்கும் இந்தியாவை பற்றியா அப்படின்னு சொன்னாம்பா.
வெரி குட்.
காஞ்சிக்கு காமாட்சி, மதுரைக்கு மீனாட்சி, பாசத்துக்கு பொள்ளாச்சி. நண்பர்களே, பொள்ளாச்சி.
போடு.
பொள்ளாச்சியில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்கியா.
ம்
அதுல ஒவ்வொரு கிராமத்திலையும் ஏழை விவசாயிகளும் ஏழை பெற்றோர்களும் தான் மக வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொல்லி போட்டு தங்கள் ரத்தத்தை எல்லாம் வியர்வையை செஞ்சு உழைச்சிட்டு இருக்கிறாங்க. தான் இங்கு கோமணத்தை கட்டிக்கொண்டு சேற்றிலே வேலை செய்தாலும் பரவாயில்லை, என் மகன் கோட்டு சூட்டு போட்டு ஏசி ரூம்ல வேலை செய்ய நினைக்கிறார் சார்.
ம்
அப்படிப்பட்ட பாசம்தான் இன்றைய சூழ்நிலையிலே என் மாணவ சமுதாயத்தை ஒரு சரியான வழிக்கு கொண்டு போயிட்டு இருக்கு.
பாத்தீங்களா, இந்த மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சியில் என்ன பவர் இருக்குன்னு இந்தியாவை பத்தி பேசுறான்.
எப்படி வருது? எங்கே தான் இருக்குது?
யாரு? ஒரு இளைஞன்.
ஆடுறாரு.
எங்களுக்கு அதுதான் வேணும்.
ஒருத்தன் சோகத்துல இருந்தோன்னே, டேய் மச்சான் தண்ணி அடிக்கலாமா, சிகரெட் அடிக்கலாமா, படத்துக்கு போகலாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு பேரு நட்பே இல்லைங்க. நட்பு என்பது அணை போட்டு தடுக்க முடியாத அபூர்வ நதி, விஞ்ஞானமும் வெல்ல முடியாத விவேக புயல், அதிஞானத்திற்கும் அரைக்கூவல் விடுக்கும் மாசாரி, பாரபட்சமே பார்க்காத பன்னாட்டு நீதிபதி, கட்டுப்பாடுகளை இல்லாத
ஆஹா.
ம்
கண்ணுக்கு தெரியாத புதிர்தாய நட்பு.
முகத்திற்கு தேவை அழகான இரு கண்கள், நல்ல மாணவனுக்கு தேவை ஆழமான படிப்பு. நல்ல படிப்புன்னு என்னன்னு தெரியுமாங்கய்யா?
இல்லை, படிப்புன்றாலே நல்லது தானே அர்த்தம். அதில் ஒரு நல்ல படிப்பு கெட்ட படிப்பு இருக்கும்.
இருக்குங்கய்யா. அகலமா படிக்கிறது நல்ல படிப்பு இல்ல, ஆழமா படிக்கிறது தான் நல்ல படிப்பு.
ம்.
மனப்பாடம் பண்ணி பண்ணியே மக்கா போயிடுறான் பையன்.
அது கல்வியினோட தப்பு இல்லைங்கய்யா, கல்வி கற்றுத்தரவங்களோட தப்புங்கய்யா. கல்வித்துறை என்னைக்குமே தப்பா போகாதுங்கய்யா.
ஆ
ஒத்துக்கிறேங்க சார். கல்வி வந்து தப்பா சொல்லி கொடுக்காது, ஆனா நல்லதை சொல்லி கொடுக்காத கல்வி தப்பு தானே.
அதை வந்து சொன்னாங்க, படிப்பு வந்து நல்லா கற்று தருதுன்னு. கணக்கு பாடத்தை எப்பயா வைக்கணும்?
ம்
காலையில் நேரம் வைக்கணும். ஆனால் மத்தியான நேரம்
ஆ
மத்தியான நேரம் சாப்பிட்டு போட்டு எல்லாரும் தூங்குற நேரத்தில் கணக்கு பாடத்தை வச்சுக்கிறாயா.
ம்
எந்த பள்ளி
இந்த கொடுமையெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போட்டு வந்து உக்காந்தாக்க தமிழ் பாடத்தை வச்சு தாலாட்டே பாடி முடிச்சிடுறாங்கய்யா இன்னைக்கு ஆசிரியர்கள்.
ஆக நம்முடைய தமிழ் மொழி தாளாட்டக்கூடிய அளவிற்கு பாசமிக்க அன்புமிக்க மொழின்னு சொல்றீங்க.
நீங்க இத்தனை நாள் இந்த ப்ரோக்ராம்ல ப்ரோக்ராம் பண்ணுனா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க தமிழ்நாட்டு மக்களோட பாசம் தான் சார் வேணும். ஒவ்வொரு கலைஞரையும் பாராட்டுறது தமிழ்நாட்டு மக்களோட பாசம் தான்.
அப்படிப்பட்ட பாசம் மிகுந்த தமிழ்நாட்டு மக்களும் தன்னோட குழந்தைகளுக்கு படிப்பு வேணும்னு தான் நினைக்கிறாங்க, வேற எதுவும் வேணும்னு நினைக்கிறது இல்ல.
அப்ப எத்தனை குழந்தைகள் இன்னைக்கு தீப்பாட்டி சாலைக்கு போறாங்க?
ம்
பணத்துக்காக எத்தனை குழந்தைங்களை அனுப்புறாங்க? இது உண்மையா இல்லையா? அனுப்புறாங்களா இல்லையாங்க சார்?
எழுபது சதவிகிதம் பெற்றோர் கஷ்டப்பட்டாவது குழந்தைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு பத்து இருபது சதவீதம் நீங்கள் சொல்கிற விதத்தில் இருக்கு.
இருக்கிறாங்க. அந்த இருபது சதவீதமும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சிக்கு நான் வந்தேன், அவங்களையும் மாத்தணும்ட்டு.
சரி, ம் ம்
ஒரு கேள்விங்க ஐயா உங்ககிட்ட. மூணு பேனர் வச்சிருக்கீங்க, எல்லா பேனர்லயும் பொட்டி பொட்டியா போட்டு சின்ன சின்னதா வச்சிருக்கீங்க. இதை மட்டும் ஏங்க ஐயா பெருசா வச்சிருக்கீங்க, பொட்டியா போடாம?
நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நம்ம சென்டரில் போட்டிருக்கிறது வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சினுடைய டவர் தலால் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. வெளிநாட்டு டாலர் அந்த பக்கமும், இந்த பக்கம் போட்டிருக்கிறது ஈரோ, யூரோப் நாடுகளுக்குண்டான காமன் கரன்சி. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே குவிய தொடங்கி இருக்கிறது. பொருளாதாரத்தில் இந்தியா வளர்ந்து வருகிறதுன்றதை சிம்பாலிக்காக காமிக்கிறதுக்காக தான் அந்த படத்தையே போட்டிருக்கோம்.
எப்படிங்க ஐயா அது நீங்க காட்டியிருக்கீங்க படத்துல, எப்படி அந்நிய செலாவணி இந்தியாவுக்கு இந்தியாவோட பொருளாதாரத்தை அதிகப்படுத்துதுன்னு சொல்றீங்க?
நல்லா படிப்பதுனால கலைவாணி சும்மா இருக்கியம்மா.
ஐயா, படிச்சவன் எல்லாரும் வெளிநாட்டுல போய் வேலை செய்யறங்காட்டி இந்தியாவோட இன்கம் அதிகமாகுதுங்க ஐயா.
ஆ அதுதான் அதுதான்.
இந்தியாவோட இன்கம் மட்டும் அதிகமானா போதுங்களா? அன்னைக்கே கவிஞன் சொன்னா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்னு.
ம்
இன்னை
அடுத்த ரெண்டு லைனை விட்டுறக்கூடாது. ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில் பாடுபடுறீங்களா, சிட்டிக்கு வந்துடுறீங்கல்ல.
இனிமேலு இளைய படிச்ச இளைஞர்களுக்கு நம்ம நாட்டிலேயே வேலை கொடுக்கறேன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர சொல்லுங்க. ஒரு இளைஞன் வெளியே போனான்னா கேளுங்க, இவங்க வேலையை கொடுக்க மாட்டாங்களாமா, வெளிநாட்டுல போய் பேசினா தப்பாமா?
அற்புதமான கேள்வி. அதாவது படித்த இளைஞர்களுக்கு அவங்க சொல்கிற மாதிரி இந்தியாவில் வேலை கொடுத்தா, அதுவும் நல்ல சம்பளத்தோடு கொடுத்தால் அவன் ஏன் வெளிநாட்டுக்கு போக போகிறான்?
ம்
அங்கே போய் வெளிநாட்டில் போய் ஏன் கையை ஏந்த வேண்டும்? வெளிநாட்டில் கையை ஏந்தலை, வேலை பார்க்குறான், கூலி வாங்குறான், அந்த சம்பளத்தை இங்கே அனுப்புகிறான். அதனால தான் இங்கே உள்ளவங்களாம் வீடு பெரிய பெரிய வீடாக வாங்குறாங்க.
கல்வித்துறை எடுத்துக்கலாம். படிப்பு படிப்புன்னு சொன்னாங்க. இன்னைக்கு இங்க உட்காந்துருக்கவங்க எல்லாருமே ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். எந்த ஸ்கூல் காலேஜ்லயாச்சும் ஃபீஸ் இல்லாம இவங்க படிச்சிருவாங்களா? பணம் இல்லாம படிச்சிருவாங்களா?
இங்கே பொங்கலூர்னு பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குங்கய்யா. அங்கே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு திண்ணைப்பள்ளியாக வெறும் ஐம்பது மாணவர்களுடன் தொடங்கப்பட்டது. இன்னைக்கு கஸ்தூரி ரங்கப்ப நாயுடு மேல்நிலைப் பள்ளியா மூவாயிரம் ஸ்டூடெண்ட்ஸோட செயல்பட்டுட்டு வருதுங்கய்யா. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கல்விக்காக ஒரு பைசா கூட அந்த கல்வி அந்த கல்விச்சாலை வசூலித்ததே இல்லை. இதுக்கு என்னையா சொல்கிறாங்க?
உங்க குடும்பத்துல இப்ப ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒருத்த வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்கய்யா.
நூறு பேரையும் வச்சுக்கிட்டா நான் என்ன ஆகுறது?
ஐயா உங்க குடும்பத்து
ரெண்டு பேரை வச்சு குடும்பம் நடத்துறதே பெரும்பாடாக இருக்குது.
ஐயா குடும்பம்னு சொன்னது உங்க குழந்தை, குட்டி, மனைவி, அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா, சித்தி, சித்தப்பா, அப்படி இருக்கிற
எது ரெண்டா?
இது பேர் வந்து குடும்பம்.
உறவுகளையும் சேர்த்து சொன்னாங்க ஐயா.
நீங்கள் சொன்னதுக்கு பேர் குடும்பம் இல்லை, இதுக்கு பேர் கிராமம். ம்
நீங்க ஒருத்தர் சம்பாதிக்கிறது மட்டும் அந்த குடும்பத்துக்கு போதுமா?
ம் போகாது.
அப்படிதான் ஐயா இருக்கு. என்னென்ன சொன்னா அந்த ஒரு ஸ்கூல், அந்த ஒரு ஸ்கூல் என்னைக்கு தொண்ணூறு ஸ்கூல் ஆகுதோ அன்னைக்கு நானே அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேங்கய்யா.
ம்
அண்ணா நீங்க சொல்றீங்க தமிழ்நாட்டுல எத்தனையோ காலேஜ் இருக்கு, எத்தனையோ ஸ்கூல் இருக்கு, ஒரு ஸ்கூல் மட்டும் ஃபீஸ் வாங்காம போயிட்டா போதுமா?
கெட்டவங்களை ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் நல்லவங்களை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். தேடி பிடிச்சி ஒரு அருமையான ஒரு ஸ்கூலை பற்றி சொல்லியிருக்காரு. அதை நடத்துகிற நம்ம பாராட்டணுமா வேணாமா?
என்னோட வயது மதிக்கத்தக்க ஒரு மாணவன் காலேஜ் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் வந்து மொபைல் போன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் வந்திருக்கு. இதையும் மீறி அந்த மாணவன் வந்து தன்னுடைய வகுப்பறைக்கு வந்து செல்போன் எடுத்துட்டு வந்திருக்கான். பாடம் நடத்துற ஆசிரியரை வந்து படம் பிடிச்சிருக்கான். அவன் பண்ண தப்பு அந்த நிர்வாகத்துக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து அவனை வந்து அவனோட படிப்பை விட்டே நிறுத்திட்டாங்க. ஒரே பையன் சொல்லி பாசம்னு சொன்னாங்களே, அந்த பாசம் வச்சங்காட்டி இன்னைக்கு அவனுக்கு அந்த செல்போன் ஏன்டா வாங்கி தரணும்? அநியாயமா இன்னைக்கு போச்சா படிப்பு?
செல்போன் எதுக்கு வாங்கி தராங்க? காலேஜ் விட்டு ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா அப்பா நான் இங்க நின்றுட்டு இருக்கேன் வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிருப்பாங்க. தப்பா யூஸ் பண்ணது அவன், அவனை சொல்லணும். எதுக்கு பாசத்தை நீங்க குத்து சொல்றீங்க?
கவர்மெண்டே சொல்லுது ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதுக்கு செல்போனு?
ம்
அடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா பசங்களை எடுத்துக்கலாம். கண்டிப்பா எல்லா பசங்களும் கேட்டிருந்திருப்பாங்க, என்னன்னு வண்டி வாங்கி கொடுத்தா தான் நான் காலேஜுக்கு போவேன். நம்மால் வண்டி எடுத்து என்ன தெரியுமா பண்ணுவான்? இங்க இருக்க பிள்ளைய மாதிரி அழகான பிள்ளைங்க இருந்தாங்கன்னா எட்டு போடுறது.
ஆ
ஆர்டிஓ ஆபீஸ்ல போட வேண்டிய எட்டை பஸ் ஸ்டாண்ட்ல போட்டா பின்னாடி வர்ற லாரியில உனக்கு ஏழரையா இருக்குது, உனக்கு தெரியல. மஞ்சள் கலர் சுடிதார் போட்ட புள்ள போறாளா சிவப்பு கலர் சுடிதார் போட்ட புள்ள போறாளான்னு பார்த்துட்டு போவேன். எதுக்காப்புல லாரி வருது, நம்ம ஃபியூச்சர், நம்மளை நம்பி நம்ம ஃபேமிலி, அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி இருக்காங்கன்னு நீ நினைக்கிறியா? பணம் இருந்தங்காட்டி தானே நீ வண்டி கேட்கற. அப்படி இல்லைன்னா ஏன் கவர்மெண்ட்ல உங்களுக்கு பாஸ் தரது இல்லையா, ஃப்ரீ பாஸ் தரது இல்லையா, ஹாஃப் பாஸ் தரது இல்லையா? அதுல போ. எந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாச்சும் இந்த ஸ்டூடெண்ட்ட செல்போனு வண்டி இருந்தா தான் என் காலேஜ்ல அப்ளிகேஷன் ஏதாச்சும் காலேஜ் சொல்லுதா? கிடையாது. அப்புறம் எதுக்கே உனக்கு வண்டியும் செல்போனும்?
என்கிட்ட பணமே இல்லைன்னு சொல்றவங்க இருக்காங்கய்யா. எனக்கு சரிவர பாசம் காமிக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்றவங்க இருக்காங்கய்யா. என் மண்டையில படிப்பே ஏற மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க கூட இருக்காங்கய்யா. ஆனா எனக்கு நண்பர்களே இல்லைன்னு சொல்றவங்க யாராவது இருக்காங்களா ஐயா? எல்லா விஷயத்தையும் நம்மளால எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாதுங்கய்யா. ஒரு சில விஷயத்த நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்லுவோம், ஒரு சில விஷயத்த நம்மளோட டீச்சர்ஸ் கிட்ட சொல்லுவோம். ஆனா எல்லாம் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தையும் ஒருத்தர் கிட்ட ஷேர் பண்றோம்னா அதுதான் ஏன் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு மாணவன் ரெண்டு மணி நேரமாக செல்லில் பேசிட்டு இருந்தாயா. அவன் என்னன்னு பேசுகிறான்னு தெரியுங்களா? ஹலோ டார்லிங், சாப்பிட்டியா, குளிச்சியா, தூங்குனியா? இதுவும் கூட தேவையில்ல. ஒரு மாணவன் என்னை கூப்பிட்டு வாட என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் அனுப்பலான்னு.
ஆ
என்ன நீ அனுப்புறா? நீ ஒரு சேமியா, ஆனால் உங்கள் அம்மா எனக்கு மாமியா.
ஆ
நீ ஒரு பருப்பு, ஆனால் நீ என் மேலே காட்டாத வெறுப்பு, உங்கள் ஒப்பனுக்கு தெரிஞ்சா காட்டுவான் செருப்பு.
அது எப்படிப்பா நம்ம ஆளுங்களுக்கு இந்த எஸ்எம்எஸ்ல மட்டும் அழகா தமிழ் கவிதை வருது?
ஒரு மாணவனுக்கு என்னங்கய்யா தேவை? படிப்பு தானே தேவை. படிப்பு ஒண்ணு இருந்துச்சுன்னா பாசம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், நட்பு கிடைக்கும்.
ம்
பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த செல்வந்தர்கள் பேரை சொல்லுங்கன்னா இங்க இருக்க யாருக்காவது தெரியுமா? இதே பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த படிச்சவங்க பேரை சொல்லுங்கன்னா டக்குன்னு ஞாபகத்துக்கு வருவாங்க ஔவையார்னு.
ம்
அதுதாங்க படிச்சவனோட பெருமை.
ம்
நீ படிக்கிறது இப்போதான் ஸ்கூல். நாங்க பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரி படிப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இத்தனை வருஷமா என்னத்த படிச்சோன்னு.
யாருமே
கனவு என்னன்னு கேட்டா தைரியமா சொல்லுவாங்க சார், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு. எங்க கல்லூரியில் படிச்சிருக்கிற மாணவர்களை கேளுங்க, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆவேன்னு பெரிய கேள்விக்குறிதாங்க சார் இருக்கும்.
அப்படி வந்து எங்க கல்வி தெளிவா சொல்லி தரலைன்னா இன்னைக்கு ஒரு டாக்டர், ஒரு கலெக்டர், ஒருத்தர் கூட இருக்க மாட்டாரு. இன்னைக்கு எத்தனை மாவட்டத்துல கலெக்டர் இருக்காரு, எத்தனை ஊர்ல இப்ப தெருவுக்கு தெருவு டாக்டர் இருக்காருன்னா அதுக்கு காரணம் எங்க படிப்பு தான்.
நாங்க படிப்பே தவறுன்னு சொல்ல வரல, இன்றைய கல்வி நிலை சரியா இல்ல, அதை மாத்தணும் அப்படின்னு தான் சொல்ல வரோம்.
ஒரு நிமிஷம்.
இன்றைய கல்வி நிலையில் என்ன சரியில்லை சொல்லுங்க. படி
சுகமா தெளிவா அறிவை கொடுக்கிறது தான் படிப்பு. ஆனா சுமையா இருக்க கூடாது. இன்னைக்கு மனப்பாடங்கிற பேர்ல இன்னைக்கு படிப்பை திணிச்சு திணிச்சு ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுக்குறாங்க ஐயா இன்னைக்கு.
படிப்புங்கிறது கசப்பான விஷயம்தான்
அங்க பாருங்க, விட்டாச்சு லீவு, எவ்வளவு சந்தோஷம் முகத்துல.
அம்மா. லீவ் விட்டா சந்தோஷம்தான், நல்ல மழை பெஞ்சு பள்ளிக்கூடத்தை அடைச்சிட்டா சந்தோஷம்தான், அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக வருஷம் பூரா படிக்காம வீட்டில் உட்காந்துருந்தா உன்னால் இவ்வளோ தூரம் வந்து பேச முடியுமா?
ஒத்துக்கிறேன். அந்த கல்வி நிலை, அந்த கல்வி முறைய ரொம்ப சுமையா கொடுக்காதீங்க, கொஞ்சம் சுகமத்தையும் சேர்த்து கொடுங்க.
சார், என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லணும் நீங்கள்.
அதைத்தான் சொல்றோம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்கேஜியில் ஏ மட்டும் சொல்லிக் கொடுங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் பி சொல்லிக் கொடுங்க, ஒன்றாம் கிளாஸில் சி சொல்லிக் கொடுங்க, அவன் காலேஜ் வரும்போது இசட்டு சொல்லிக் கொடுங்கங்கிறாங்க.
உங்கள் டேர்னு.
எப்போ படித்து எப்போ வர்றது?
அப்படி சொல்ல வரல.
இப்போ யாராவது வீட்டுக்கு பெரிய வந்தால் வச்சுங்களேன், நம்ம பேத்தியே பேருன்னு ஏய் ரைம் சொல்லு அப்படிங்க, அது உடனே பா பா சிக் எனி உல் சார் சொல்லும். சொல்லும்போது இவருக்கு என்ன சந்தோஷம், கேட்குறவனுக்கு எந்த சந்தோஷம். குழந்தை எல்கேஜி படிக்கும்போது அதை சொன்னா தான் சந்தோஷம். அதே மாதிரி என் பையன் நல்லா மார்க் வாங்கிட்டான், அவன் வந்து பேமெண்ட் ஷீட் வாங்கலை, மெரிட்லேயே வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதை வச்சு தான் பெற்றவர்களுக்கு பெருமை, படித்தனை வச்சு தான் ஒரு நாட்டுக்கே பெருமை.